ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு ரொம்பவே சூப்பரான ஒரு ரெசிபியோட தாங்க வந்திருக்கோம். கோவிலுக்கு போனாலே நம்ம கண்ணு எதை தேடுதோ இல்லையோ எங்கடா பிரசாதம் கொடுப்பாங்கன்னு பார்த்துட்ருப்போம். அதுலேயும் ரொம்ப ஸ்பெஷலான புளியோதரை வந்து ரொம்ப ரொம்ப ஸ்பெஷலுங்க. கோவில் பிரசாதம் மாதிரி நம்ம வீட்டில் செய்யவே முடியாதுன்னு நினைப்போம். ஆனால் ரொம்ப சிம்பிளாக ஈஸியாக சேம் டிட்டோ நம்ம கோவிலில் வாங்கி சாப்பிட்ற மாதிரி சூப்பரான பிரசாதம் ரெசிபியை எப்படி செய்யறதுன்னு தாங்க இன்னைக்கு பார்க்க போகிறோம். அதுவும் நான் கோவிலில் சமைக்கிறவங்க கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கிட்ட ரெசிபியை இன்னைக்கு உங்க கூட ஷேர் பண்ணியிருக்கேன். கோவில் ஐயர் வந்து சமைப்பாங்க, அவங்க கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கிட்ட ரெசிபியை அப்படியே உங்களுக்கு ஷேர் பண்ணியிருக்கேங்க. ரொம்பவே சூப்பராக வந்திருந்ததுங்க. இப்போ இந்த டேஸ்டியான கோவில் புளியோதரை ரெசிபி எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாங்க. புளியோதரை ரெசிபி செய்யறதுக்காக ஃபர்ஸ்ட் குக்கரில் 2 கப் அளவுக்கு அரிசி வந்து நான் சேர்த்துக்கிறேன். நான் யூஸ் பண்ணியிருக்கிறது நார்மலான சாப்பாட்டு அரிசி தான். நீங்கள் பாஸ்மதி அரிசி யூஸ் பண்ணிக்கலாம், இல்லைன்னா சோனா மசூரி ரைஸ் கூட யூஸ் பண்ணிக்கலாம். 2 கப் அளவுக்கு ரைஸ் வந்து சேர்த்துட்டேன். கிராம்ஸில் 500 கிராம்ஸ் வருங்க. அரிசியை ஒரு 2லேருந்து 3 வாட்டி நல்லா கழுவி எடுத்துக்கலாம். அரிசியை நல்லா கழுவி எடுத்துட்டு வந்துட்டேங்க. 1 கப் ரைஸுக்கு 2 கப் அளவுக்கு தண்ணி சேர்க்கணும். நான் 4 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கிறேன். இதோடவே அரை டீஸ்பூன் மஞ்சள் பொடி, 1 டீஸ்பூன் ஆயில் சேர்த்துக்கலாங்க. இந்த மாதிரி ஆயிலும் மஞ்சள் பொடியும் சேர்த்துட்டு செய்யறனால ரொம்பவே ஃப்ளேவர்ஃபுல்லாக இருக்கும் ரைஸ் பார்க்குறக்கே. நீங்கள் சாப்பாட்டில் உப்பு போட்டு வேக வைப்பீங்கன்னா நீங்கள் அப்படியே செஞ்சுக்கலாம். இப்போ ஆயிலும் மஞ்சள் சேர்த்தாச்சு. குக்கர் மூடி போட்டு 3லேருந்து 4 விசில் விட்டு இறக்கிக்கலாங்க. நீங்கள் உங்கள் சாப்பாட்டுக்கு எந்த அளவுக்கு விசில் விடுவீங்களோ அந்த அளவுக்கு விட்டு இறக்கிக்கோங்க. சாப்பாடு நல்லா உதிரி உதிரியாக பருக்க பருக்கையாக இருந்தாதான் கோவிலில் கிடைக்கிற மாதிரி நம்மளுக்கு பிரசாதம் வந்து கிடைக்குங்க. குக்கர் விசில் வரக்குள்ள புளியோதரைக்கு தேவையானதெல்லாம் ரெடி பண்ணிக்கலாம். 60 கிராம் அளவுக்கு புளிய பாத்திரத்துல சேர்த்துக்கிறேன். கிராம் மெஷர்மெண்ட்ஸ் பண்ண முடியலன்னா ஒரு கை அளவுக்கு புளி வந்து எடுத்துக்கோங்க. என் கையில வந்து ஒரு ஆரஞ்சு சைஸ் பழம், ஒரு ஆரஞ்சு பழ சைஸ் அளவுக்கு புளி வந்து நான் எடுத்திருக்கேன். அந்த அளவுக்கு சேர்த்துக்கோங்க. புளிப்பு கொஞ்சம் எக்ஸ்ட்ராவா சாப்பிடுவீங்கன்னா கூடவே ஒரு லெமன் சைஸ் அளவுக்கு புளியவும் சேர்த்துக்கோங்க. புளியை சேர்த்துட்டு ஒரு டைம் நல்லா வாஷ் பண்ணிட்டு 1 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கிறேன். அடுப்புல வச்சு ஒரு 5 நிமிஷத்துக்கு மீடியம் ஃப்ளேம்லயே சூடுபடுத்திக்கலாம். புளி இந்த மாதிரி லைட்டா தண்ணி கொதிச்சு வரும்போது ஆஃப் பண்ணிடலாங்க. இப்போ இது கம்ப்ளீட்டா ஆறுனதுக்கு அப்புறமா புளி தண்ணியை நம்ம வந்து எக்ஸ்ட்ராக்ட் பண்ணி எடுத்துக்கலாம். இது இருக்கட்டும். கோவில்ல கிடைக்கிற புளியோதரையில ஒரு ஸ்பெஷல் டேஸ்ட்டுக்கு வர காரணமான ஒரு பவுடர் தாங்க நம்ம வறுத்து அரைக்கணும். அதுக்காக பேன்ல அரை டீஸ்பூன் அளவுக்கு வெந்தயம் சேர்த்துக்கிறேன். 1 டீஸ்பூன் குருமிளகு சேர்த்துக்கிறேன். அரை டீஸ்பூன் ஜீரகம் சேர்த்துக்கலாம். 1.5 டீஸ்பூன் அளவுக்கு மல்லி விதை, கொத்தமல்லி விதை சேர்த்துருக்கேன். மீடியம் ஃப்ளேம்லேயே நல்லா ட்ரையாக ரோஸ்ட் பண்ணிக்கலாங்க. நம்ம சேர்த்துருக்கிற ஜீரகம், மிளகு, மல்லி எல்லாமே மைல்டாக வாசம் வர ஆரம்பிக்கும். அந்த அளவுக்கு வறுத்து எடுத்துக்கோங்க.
இப்போ நம்ம சேர்த்துருக்கிற மல்லி, ஜீரகம், மிளகு எல்லாத்தையுமே ஒரு 2 நிமிஷம் மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு வறுத்துக்கிட்டேன். ஸ்டவ்வை அணைச்சிட்டு 1 டீஸ்பூன் அளவுக்கு வெள்ளை எள்ளு சேர்த்துக்கிறேன். நல்லா கலந்து விட்டுருவோம். எள்ளு சேர்த்து நல்லா கலந்துட்டு நம்ம வறுத்து வச்சிருக்கிற பொருள் எல்லாத்தையுமே நான் வேற ஒரு பவுலுக்கு மாற்றிக்கிறேங்க. நம்ம வறுத்து வச்சிருக்கிற பொருள் எல்லாத்தையுமே மிக்சி ஜாருக்கு மாற்றிக்கலாம். நல்லா பவுடர் பண்ணி எடுத்துகிட்டு வந்துடுவோம். இப்போ பாருங்கள், நம்ம புளியோதரைக்கு சீக்ரெட் பவுடர் ரெடி ஆயிடுச்சு. இந்த மாதிரி நல்லா ஃபைன் பவுடராக அரைச்சி எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ இது இருக்கட்டும். தாளிப்புக்காக பேனில் 2 டேபிள் ஸ்பூன் தேங்காய் எண்ணெய் சேர்த்துக்கிறேன். புளியோதரைக்கு தேங்காய் எண்ணெய் நல்லெண்ணெயில் செய்யும்போது ஃப்ளேவரும் நல்லாயிருக்கும், நல்லா வாசமாகவும் இருக்குங்க. நான் 2 டேபிள் ஸ்பூன் தேங்காய் எண்ணெய் சேர்த்துருக்கேன். அரை கப் அளவுக்கு வேர்க்கடலை சேர்த்துக்கலாம். நான் வறுத்த வேர்க்கடலை தான் சேர்த்துருக்கேன். 2 நிமிஷத்துக்கு அப்படியே ஆயில்லையே நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். வேர்க்கடலை நல்லா வறுபட்டதுக்கப்புறம் 1 டேபிள் ஸ்பூன் கடலைப்பருப்பு, 1 டேபிள் ஸ்பூன் உளுத்தம்பருப்பு சேர்த்துக்கலாம். இதோடவே 1 டீஸ்பூன் கடுகு சேர்த்துக்கிறேங்க. கடுகு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருவோம். கடுகு நல்லா வெடிக்க ஆரம்பிச்சோன்னே 6-7 வரமிளகா காரத்துக்காக சேர்த்துக்கலாம். 2 பச்சை மிளகாயை 2ஆக கிள்ளிட்டு சேர்த்துக்கிறேன். நல்லா கலந்து விட்டுக்கலாம். பச்சை மிளகாய் நம்ம சேர்த்துருக்கிறது நல்லா நிறம் மாறி நல்லா வெந்து வரணும். அந்த அளவுக்கு நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. இப்போ பாருங்க, பச்சை மிளகாய் இந்த அளவுக்கு நிறம் மாறினதுக்கு அப்புறமா இதோடவே ஒரு கை அளவுக்கு கருவேப்பிலை சேர்த்துக்கிறேன். கருவேப்பிலை சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். நல்லா கலந்து விட்டுட்டு கருவேப்பிலை நல்லா பொரிஞ்சதுக்கப்புறமா ஸ்டவ்வை அணைச்சிட்டு 1 டீஸ்பூன் பெருங்காயப்பொடி சேர்த்துக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருவோம். அவ்வளோதான், நம்ம புளியோதரைக்கு தாளிப்பு ரெடி ஆயிடுச்சு. இது இருக்கட்டும். இந்த பக்கம் நம்ம வச்சிருந்த சாதமும் 4 விசில் விட்டு இறக்கிட்டேங்க. சாப்பாடு நல்லா வெந்து வந்துருச்சு. இதை அப்படியே குக்கரில் வைக்காம நான் ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கிறேன். நல்லா ஆற வச்சுட்டு அதுக்கப்புறமா நம்ம புளி மிக்ஸை சேர்க்கும் போது நல்லா உதிரி உதிரியாக கிடைக்கும். இப்போ நம்ம சாப்பாடு பாருங்கள், கரெக்டாக வெந்து வந்திருக்கு. ஒட்டாமல் இந்த மாதிரி உதிரி உதிரியாக இருக்கணும். அப்போ தான் புளியோதரை நல்லா உதிரி உதிரியாக டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ இதை அப்படியே பிளேட்டில் வச்சுட்டேன். சாப்பாடு நல்லா ரூம் டெம்பரேச்சர் வர மாதிரி ஆற வச்சுக்கிறேன். நம்ம ஊற வச்சுருந்த புளியும் பார்த்தீங்கன்னா நல்லா ஊறி வந்துருச்சு. நல்லா கை வச்சு ஃபுல்லாக பிசைஞ்சு கொடுத்துட்டு புளியில் இருக்கிற அந்த சக்கையை மட்டும் விட்டுட்டு புளித்தண்ணியை நல்லா எக்ஸ்ட்ராக்ட் பண்ணிக்கலாங்க. நான் இன்னொரு பாத்திரம் எடுத்திருக்கேன். ஸ்ட்ரெயினர் வச்சு நம்ம புளித்தண்ணியை மட்டும் எக்ஸ்ட்ராக்ட் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி செய்கிறனால திப்பி திப்பியாக இல்லாமல் புளியோட தோலெல்லாம் எதுவுமே நிற்காமல் நம்மளுக்கு க்ளீனாக கிடைக்கும்.
நல்லா ஸ்ட்ரெயின் பண்ணும்போது உங்களுக்கு சரியாக வந்து பண்ண முடியலன்னா கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நீங்கள் நல்லா வந்து ஸ்ட்ரெயின் பண்ணி எடுத்துக்கோங்க. நான் இந்த மாதிரி ஒரு அரை கப் அளவுக்கு தண்ணி எக்ஸ்ட்ராவாக சேர்த்து நல்லா மறுபடியும் பிசைஞ்சு விட்டுட்டு நான் இந்த மாதிரி ஸ்ட்ரெயின் பண்ணிக்கிறேன். இப்போ புளி தண்ணியை மொத்தமாக இந்த மாதிரி கொஞ்சம் கூட சக்கை இல்லாத மாதிரி நல்லா ஸ்ட்ரெயின் பண்ணிட்டேன். புளியோட சக்கை மட்டும் இந்த அளவுக்கு வர மாதிரி ஸ்ட்ரெயின் பண்ணிக்கிட்டேங்க. இப்போ புளி தண்ணி ரெடி ஆயிடுச்சு. நம்ம புளி தண்ணியோடவே அரை டீஸ்பூன் மஞ்சள் பொடி, 2 பச்சை மிளகாய், ஒரு டேபிள் ஸ்பூன் உப்பு சேர்த்துக்கிறேன். நான் சாதத்துக்கும் சேர்த்து உப்பு சேர்த்துருக்கேன். நீங்கள் சாப்பாட்டில் உப்பு போட்டு வடிக்கிற மாதிரி இருந்தால் உப்பு வந்து பார்த்துட்டு ஆட் பண்ணிக்கோங்க. ஒரு டீஸ்பூன் ஆயில் சேர்த்துக்கலாம். நான் தேங்காய் எண்ணெய் தான் சேர்த்துருக்கேன். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருவோம். இப்போ நம்ம புளித்தண்ணியை அடுப்பில் வச்சு ஒரு 10லேருந்து 15 நிமிஷத்துக்கு மீடியம் ஃப்ளேம்லேயே நல்லா வந்து கலந்து விட்டுக்கலாங்க. நம்ம புளித்தண்ணி நல்லா இந்த மாதிரி லிக்விட் கன்சிஸ்டன்சியில் இருக்குது. இது நல்லா திக்காகி நம்மளுக்கு ஒரு சாஸ் மாதிரி கிடைக்கணும். திக்கான ஒரு சாஸ் மாதிரி கிடைக்கணுங்க. இப்போ புளித்தண்ணியை ஒரு 10 நிமிஷத்துக்கு அடுப்பில் வச்சு நல்லா கிண்டிகிட்டே இருக்கேன். இந்த மாதிரி நல்லா கொதி வர வர ஹை டு மீடியம் ஃப்ளேம் வச்சு வச்சு நல்லா இந்த அளவுக்கு திக்காகிற மாதிரி பண்ணிக்கோங்க. நம்ம ஊற்றி இருந்த புளித்தண்ணி பாதியாக வந்து வத்தி இருக்கு பாருங்க. நம்ம சேர்த்திருந்த புளித்தண்ணி பாதியாக வற்றி நல்லா ஒரு திக்கான சாஸ் கன்சிஸ்டன்சிக்கு இருக்கணும். இப்போ நம்ம புளித்தண்ணி வந்து ரெடி ஆயிடுச்சு. நல்லா ஆற வச்சதுக்கப்புறமா எந்த அளவுக்கு திக்காயிருக்கு பாருங்க. இந்த மாதிரி புளித்தண்ணி இருந்தால் தான் நம்ம சாதத்தோட சேர்த்து கலரும் போது ரொம்ப தண்ணி மாதிரி இல்லாமல் கரெக்டான கன்சிஸ்டன்சியில் நம்மளுக்கு கிடைக்கும். இப்போ அவ்வளோதான். இப்போ நம்ம புளியோதரையை மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். நம்ம ஆற வச்சிருந்த சாதமும் பார்த்தீங்கன்னா நல்லா உதிரி உதிரியாக வந்துருச்சு. இதோடவே நம்ம அரைச்சி வச்சிருந்த மல்லி ஜீரக குருமிளகு பொடியை வந்து சேர்த்துக்கிறேன். நல்லா கையிலேயே நான் மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிறேங்க. சாதத்தோட எல்லா பக்கமும் மிக்ஸ் ஆகிற மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிறேன். நீங்கள் கரண்டி யூஸ் பண்ணி கூட மிக்ஸ் பண்ணிக்கலாம். நல்லா இந்த மாதிரி ஃபுல்லாக கலந்து விட்டுட்டேன். நம்ம சாதம் பாருங்கள் எந்த அளவுக்கு உதிரி உதிரியாக ஒட்டாமல் இருக்குன்ட்டு. இப்போ நல்லா கலந்துட்டு இதோடவே நம்ம வடிகட்டி வச்சிருக்கிற புளித்தண்ணியை சேர்த்துக்கலாம். புளித்தண்ணியும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்குவோம். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டேன். இதோடவே நம்ம தாளிப்பு ஆட் பண்ணிக்கலாங்க. தாளிப்பு சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்குவோம். கடலைப்பருப்பு, உளுத்தம்பருப்பு, நிலக்கடலை எல்லாம் சேர்த்து தாளித்து நல்லா மிக்ஸ் பண்ணி நம்ம சாப்பிட்ற ஒவ்வொரு பைட்லேயும் ஒவ்வொரு பருப்பு கிடைக்கும் போது அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க. கோவில் பிரசாதத்துக்குன்னே ஒரு தனி சுவை இருக்குது. கண்டிப்பாக இதே மெத்தடில் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். அப்படியே நீங்கள் கோவிலில் சாப்பிட்ற மாதிரியே ஃபீல் பண்ணுவீங்க. அவ்வளோதான், நம்ம சூப்பரான கோவில் பிரசாதம் புளியோதரை ரெடி ஆயிடுச்சுங்க. சூப்பராக எம்மியாக எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்க. கோவிலில் சின்னதாக ஒரு தொன்னையில் கொடுப்பாங்க.
ஒரு டேபிள் ஸ்பூன்லேருந்து 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தான் நம்மளுக்கு பிரசாதம் கிடைக்கும். ஆனால் அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். அதே பிரசாதத்தை அதே செய்முறையில் இன்றைக்கி நான் உங்களுக்கு செஞ்சு காமிச்சிருக்கேன். கண்டிப்பாக இதே போல் இதே மெத்தடில் நீங்களும் இதே மாதிரி கோவில் பிரசாதமான புளியோதரையை ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்ததுன்னு கமெண்ட்டில் மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோஸ் எல்லாமே உடனுக்குடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க. ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணிக்கோங்க. Thank you friends, bye.